வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பார்த்தாங்க ஒரு அருமையான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எல்லாம் கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா பீஸ்ஃபுல்லான கார் பார்க்கிங்காக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஹால், பெரிய ஹால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பெட்ரூம் போகிறோம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ ஏர்ஸ்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்ப்போம். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங்காக கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கிரான்ஸ் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க, மேலே டாப்பப் இல்லாமல். அதுக்கு ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாடி பிடி போவோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. அவ்வளோ வியூ பார்த்தீங்கன்னா நல்லா நியர்பையில் சித்ராஜபுரத்தில் அறியாமலே இருக்குது. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த வீடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். இது மூணாவது பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறு அடி ரோடு, நல்லா ஹாலோபிளாக்ஸ் ரோடு கொடுத்துருக்காங்க. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ், அதுக்கடுத்து வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ அந்த வீடு பிடிச்சிருந்தா நம்மளுடைய Sivakasi real estate YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.